Hi friends, is Cinemabuz அப்டேட்ல ஒரு தேரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரொம்ப நாளாக நான் சொல்லியிருந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு வந்து நிஜமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஜெயிலர் செகண்ட் பார்ட் எடுக்க போறாங்க அப்படின்றத நான் காட்டு கத்துல கத்தின்னு நம்மளோட யூடியூப் சேனல்ல. ஒரு சில ஹேட்டர்ஸ்லாம் வந்து அதை சன் பிக்சர் சொல்லட்டுங்க, ரஜினி சார் சொல்லட்டுங்க, இல்லை நெல்சன் சொல்லட்டுங்க, நீங்களா ஏதாவது ஒன்று புருடா விட்டுனுக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஹேட்டர்ஸை வந்து வயிறு ஏரியாத குறையா வந்து புலம்பிருந்தாங்க. இன்னைக்கு ஜெயிலர் படத்துல நடிச்ச அந்த நடிகை கிட்டே இருந்தே அஃபிஷியலாவே அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்துடுச்சு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சப் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அந்த மாதிரி தான் இருந்தது. யார் அவங்க அப்படின்னு பார்க்கும்போது நடிகை மிர்னா அவர்கள். ஸோ மிர்னா மேனன் அவர்கள் அவங்களோட இன்னொரு படத்துக்காக ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில கலந்துட்டாங்க. ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வந்து ஆங்கர் வந்து சொல்றாரு, நான் இதை கண்டிப்பா உங்ககிட்ட கேட்டே ஆகணும், ஜெயிலர் செகண்ட் பார்ட் எடுக்கிறாங்களா இல்லையா, அதை பத்தி ஏதாவது அப்டேட் இருந்தா கொடுங்க, நியூஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கு, நீங்க சொன்னா இன்னும் எங்களுக்கு அத்தன்டிகேட்டடா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு ஸ்மைலியோட ஆரம்பிக்கிறாங்க. ஆமாங்க, கண்டிப்பா ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான ஒர்க் நடந்து தான் இருக்கு. அஃபீஷியலா அதற்கான ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கான அந்த ஒர்க்கு, அந்த கதை எழுதுறதுக்கான வேலையை நெல்சன் அவர்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. சமீபத்தில் அவர்கிட்ட வந்து நான் பேசினா அப்போ அந்த அவர்கிட்ட வந்து கேட்டா, ஆமா நான் ஸ்கிரிப்ட் ஒர்க்ல ஈடுபட்டுருக்கேன், ஒர்க் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஸோ கண்டிப்பாக ஜெயிலர் செகண்ட் பார்ட் எடுக்க தான் போறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க இந்த இடத்துல. அப்ப அந்த ஆங்கர் அந்த இடத்துல அடுத்த கேள்வி என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க இந்த படத்துல வந்து மீண்டும் இடம் பெறுவீங்களா, நீங்க இந்த படத்துல வந்து ஒரு பார்ட்டா இருப்பீங்களா செகண்ட் பார்ட்ல அப்படின்னு கேட்கும்போது, தெரியலைங்க, கண்டிப்பா வந்து நான் அதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஸ்கிரிப்டுக்கு என்னுடைய ரோல், என்னோட கேரக்டர் அந்த செகண்ட் பார்ட்லயும் தேவைப்பட்டாதான் நான் இருக்க முடியும். அதை நான் முடிவு பண்ண பண்ண முடியாது, நெல்சன் அவர்கள் தான் முடிவு பண்ணணும். நான் போய் வந்து உரிமையா கேட்கவும் முடியாது. அவரு கதை எழுதி முடிக்கட்டும், அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஒருவேளை செகண்ட் பார்ட்லயும் நான் இருந்தேனாக்கா அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. அவங்க பேசின அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்ல தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தரமான ரெண்டு சம்பவம் இருக்கு. தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்னு லோகேஷ் கனகராஜ் படம், ரெண்டாவது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுங்க. இதுல எந்த படத்துக்கு நீங்க ரொம்ப மரண வெயிட்டிங்ல இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.